சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, சாமையில தயிர் சாதம், திணையில பக்கோடா, கேழ்வரகுல அல்வா.
என்னோட பேரு கிருத்திகா. கிருஷி ஹேண்ட்மேடுங்கிற natural and certified skin care brand நம்ம மதுரையில இருந்து மேனுஃபேக்சர் பண்றோம்.
அருமையா இருக்கும். இது மண்ணை கெடுக்காது, மண்ணை கெடுக்காது, தண்ணியை கெடுக்காது, சுற்றுப்புற சூழலை கெடுக்காது. இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு பாய்ச்சணும் உரமா பயன்படுத்தும். அதனால ரொம்ப சிறப்பானது, முழுக்க முழுக்க இயற்கையானது.
இது எவ்வளோண்ணே?
இது வந்து நூத்தி அறுபது.
நூற்றி அறுபது.
இது வந்து கேழ்வரகு பிரவுன் சாரி கேழ்வரகு கேக்கு. இது வந்து உங்களுக்கு பிரவுன் சுகர்ல பண்ண பால்கோவா, அது வந்து கருப்பட்டியில பண்ண பால்கோவா, அப்புறம் இது திணை லட்டு. ஸோ இதுல இந்த மாதிரி வந்து இங்க பாருங்க முறுக்கு,
குதிரவாளி வச்சிருக்காரு. இது சிவப்பு அரிசியில் கேழ்வரகு கேழ்வரகு.
ஸோ இவங்க வந்து சேலை கடை வச்சிருக்காங்க. ஸோ பாரம்பரிய சேலைகள் இங்க கிடைக்குது. அது வந்து செட்டிநாடு சேலை, அது போக வேஷ்டி, இங்க பாருங்க அழகா ஜரி வச்ச வேஷ்டி.
ராகி ஃபெர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டும், கருப்பு கவுனி கஞ்சி, பிளாக் ரைஸ் கஞ்சி அப்படிங்கிற ப்ராடக்ட்டும் பண்றோம்.
ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயற்கை சந்தை. இதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து மதுரையில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை வந்து நடக்குங்க. இது வந்து காந்தி மியூசியத்தில் இருக்குங்க. காந்தி மியூசியத்தில் ஒரு ஹாலில் வந்து இது நடக்குது. இது வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கங்க, அஞ்சு மணி வரைக்கும் தான். நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நினச்சிடாதீங்க. ஸோ அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே இது வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அது போல் நீங்கள் வந்து டைம் வந்து செட் பண்ணிக்கங்க. ஸோ இங்கே வந்து உணவு மற்றும் உணவு சார்ந்த பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து உணவு சாராத பொருட்கள் எல்லாமே வந்து கடைகளாக இருக்குது. ஸோ முதல்ல உணவு பார்ப்போம். ஸோ உணவு வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இது வந்து சிறுதானிய பொங்கல், அதுக்கப்புறம் ஒரு வெரைட்டி ரைஸு, அதாவது பாரம்பரிய அரிசியில் பண்ண வெரைட்டி ரைஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு ஸ்வீட், இது எல்லாமே சேர்த்து நூறுரூவாய்க்கு ஒரு பிளேட்டில் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நல்லா இருந்துச்சு, சுவையாகவும் இருந்துச்சு.
சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, சாமையில தயிர் சாதம், திணையில பக்கோடா, கேழ்வரகுல அல்வா.
ஆரோக்கியமான உணவு, சரிங்களா? ஸோ இது வந்து எத்தனை பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாமே உட்காந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது ப அதுக்கப்புறம் வந்து அதே போல் இங்கே இந்த சந்தையில் இப்போ என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து இயற்கை முறையில் வந்து பயிரிடப்படுகின்ற அந்த காய்கறிகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். இந்த காய்கறிகள் எல்லாமே இருந்துச்சு. இன்னும் நிறைய காய்கறிகள் இருந்துச்சு. இது போக வந்து இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அப்புறம் பாரம்பரிய அரிசி வகைகள். ஸோ இதை வந்து ஒருத்தர் கடை போட்டிருந்தாரு. இவர் வந்து நிலக்கோட்டையிலேருந்து வந்தார்னு நினைக்கிறேன்.
ஸோ அண்ணன் வந்து நிலக்கோட்டையிலேருந்து வந்திருக்காரு. இவர் மாதம் மாதம் வந்துடுவார் ரெண்டாவது சனிக்கிழமை. இங்கே இது வந்து குதிரவாளி குதிரவாளி வச்சிருக்காரு. இது சிவப்பு அரிசியில் கேழ்வரகு கேழ்வரகு. அதுக்கப்புறம் வந்து கருப்பு கவுனி கருப்பு கவுனி பாக்கெட் எவ்வளோண்ணே? இல்லை எவ்வளோ இது? இந்த பாக்கெட் வச்சிருக்காரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். இது இது மாப்பிள்ளை சம்பாவா? என்ன இது?
இது கோதுமை கேக்கு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து ஜீரகம் போட்டு செஞ்ச முறுக்கு, இது எல்லாமே இருக்கு. இந்த கடையில தான் ஜே ஜேன்னு கூட்டம், நிறைய பேர் இதை வாங்குறாங்க விரும்பி. ஸோ இது வந்து கேழ்வரகு ப்ரௌன் சாரி கேழ்வரகு கேக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ரௌன் சுகர்ல பண்ண பால்கோவா, அது வந்து கருப்பட்டியில பண்ண பால்கோவா, அப்புறம் இது திணை லட்டு. ஸோ இதுல இந்த மாதிரி வந்து இங்க பாருங்க முறுக்கு, இந்த முறுக்குலாம் வந்து சீரகம், அதுக்கப்புறம் கருப்பு உளுந்துல பண்ண முறுக்கு, இந்த மாதிரி இயற்கையான முறையில பண்ண முறுக்கு எல்லாமே இங்க நிறைய இது காலியே ஆயிடுச்சு. நம்ம வர்றதுக்குள்ள பாருங்க அவ்வளவு கூட்டம். கூட்டம் போனதுக்கு அப்புறம் தான் இப்ப எடுத்திருக்கோம்.
இது முருங்கைக்கீரை பொடியோட வந்து ஜீரகம், மிளகு, பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், தனியா, உப்பு எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த உட்டன், அதாவது மரத்தினாலான இந்த பொருட்கள் எல்லாமே வந்து மசாஜ் செய்யக்கூடிய பொருட்கள்.
இது வந்து தைராய்டு காலையில் ஒரு
இல்ல நீங்க எங்க பேசுங்க.
இது தைராய்டு தைராய்டுக்கான மருந்து இல்லாம மருத்துவம். காலையில் ரெண்டு நிமிஷம் அப்படி தேய்ச்சிட்டோம்னா ஹார்மோன் ஆக்ஷன் சரியாக இருக்கும், தைராய்டு ஒர்க்காகும், உடல் இயக்கம் சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் என்னென்ன என்னென்ன
இது கால் ஃபுட்ரோலர். கால் பாதத்தில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி பிளேனில் உட்காந்து பண்ணோம்னா உடம்புல ரத்த ஓட்டம் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி இது என்ன விசில் அடிக்கிற மாதிரி இருக்கு.
இது வந்து மண்குருவி. இது கைவினை பொருள் மண்குருவி. இது வந்து உச்சி முதல் பாத வரலையும் மசாஜ். உடம்பு ரத்த ஓட்டம், உடம்பு உச்சி முதல் பாதம் வரலையும்.
Very good. இந்த மாதிரி நிறைய ஒன்று வச்சிருக்காங்க. ஓகே.
யோயோ, இது யோயோ.
இப்போ வருகின்ற கடைகள் எல்லாமே அவங்களே வந்து அவங்களுடைய பொருட்களை பற்றி சொல்லுவாங்க.
இது வந்து இயற்கை விவசாயத்தில் முழுக்க முழுக்க பயிர் ஊக்கியாக பயன்படுது.
ஆ.
இயற்கை விவசாயத்துக்கு பயிர் ஊக்கியாக பயன்படுது.
ஓஹோ.
அதுக்காக தான் கண்டுபிடிச்சது.
ஆஹா.
இப்போ வந்து இதை வந்து என்னன்னா, நம்ம லெட்டின் பாத்ரூம் யூஸ் பண்ணும்போது லெட்டினில் உள்ள கழிவுகளை சுத்தப்படுத்துது. ரெண்டு பினாயில், பிளிச்சிங் பவுடரு, ஊடகம் நெல், அது என்னது ஹார்பிக், இதெல்லாம் செய்ய வேண்டிய வேலையை இது ஒன்று செய்யுது.
ம். ம். இது ஒண்ணுமே செஞ்சது.
அதனால வாடை இல்லாமல் போயிடுது.
ம்.
சுத்தமாக வாடை இல்லை இருக்குதுல, அருமையாக இருக்குது, சுத்தமாக க்ளீனாக இருக்குது.
ம். ம். இது எவ்வளோண்ணே ஒரு பாட்டிலு?
இது வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
இது கிட்டத்தட்ட அறுபது லிட்டர் தண்ணி வரைக்கும் கலந்துக்கலாம்.
சரி சரி.
ஒரு லிட்டருக்கு பத்துல இருந்து இருபத்தஞ்சு மில்லி ஊற்றினா போதும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்துல இருந்து இருபத்தஞ்சு மில்லி ஊற்றி அதை லெட்டினில் எல்லாம் தெளிச்சு விட்டு லெட்டின் கோப்பைக்குள்ள ஒரு ஒரு கால் லிட்டர் ஊற்றி விட்டுனா போதும்.
ஓகே. ம். ம்.
அருமையாக இருக்கு, எந்த விதமான வாடை வராது.
ம்.
எடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் சோப் ஆயில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூந்திக்கொட்டையில் தயார் பண்ணுறது.
ஆ
பூந்திக்கொட்டையில் தயார் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா சலவை கரைசல்.
இது வந்து இது சலவை கரைசல்னு போட்டிருக்குண்ணே.
சலவை வந்து தமிழில் சொ தமிழில் போட்டிருக்கேன் சலவை.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மில்லியை வந்து பத்து துணி வெளுக்கும்.
ம்
நூறு மில்லியை வந்து பத்து துணியை போட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வாஷிங் மிஷினில் வேணால் போட்டுக்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா நம்ம கையாலையும் துவைச்சிக்கலாம்.
ம்
துவைச்சோம்னா சுத்தமாக அழுகு போயிடும், அருமையாக இருக்கும்.
ம்
இது மண்ணை கெடுக்காது, மண்ணை கெடுக்காது, தண்ணியை கெடுக்காது, சுற்றுப்புற சூழலை கெடுக்காது.
ம் ம் ம்
இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு பாய்ச்சணும் உரமாக பயன்படுத்தும்.
ம்
அதனால ரொம்ப சிறப்பானது, முழுக்க முழுக்க இயற்கையானது.
ம் இது எவ்வளோண்ணே?
இது வந்து நூற்றி அறுபது, கிட்டத்தட்ட நூறு துணி வரைக்கும் வளர்த்துக்கலாம்.
நூற்றி அறுபது. அது நூற்றி இருபது, நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது நூறு ட்ரெஸ் வரைக்கும் வளர்த்துக்கலாம்.
சரி சரி. ஸோ அண்ணன்
விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் கருப்பாயூரணி மதுரை.
கருப்பாயிரணி. ஓகே.
அது எங்கள் ஓனர் அம்மா.
ஆ இருங்க, எங்க நிழல் நிழல் நிழல். ஆ இது ரத்தசாலியாண்ணே?
இதுக்கு பேர் ரத்தசாலின்னு பேர்.
சூப்பர். ஆ
இது ஜாஸ்மின் பேர், ஜாஸ்மின்.
ஜாஸ்மின். ஆ ஓகே.
இது வந்து கருப்பு கவுனி.
கருப்பு கவுனி.
கருப்பு இது அரை கிலோ தொண்ணூறுரூவா.
இது எவ்வளோ? கால் கிலோ வச்சுருக்கீங்களா? அரை கிலோ வச்சுருக்கீங்க. எவ்வளோண்ணே? ஆ தொண்ணூறுரூவா.
அரை கிலோ தொண்ணூறுரூவா, கிலோ நூற்றி எண்பது. அதே மாதிரி இது சிவப்பரிசி அவுள்
ம் ம்
கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஆஹா சரி சரி.
இது வந்து சர்ஜிக்கல் மூலி சர்ஜிக்கலுக்கு யூஸ் பண்ணுற காட்டன் வச்சு யூஸ் பண்ண பேடு.
ஆ
யூஸ் பண்ணோன்னா எந்த ஒரு இச்சிங்ஸ் அண்ட் இரிட்டேஷன்ஸ் எதுவும் இருக்காது. சைஸ் வைஸ் இருக்கு எங்ககிட்ட. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், பேண்டிஸில் X L or double double X L, L மூணு சைஸில் இருக்குது. எங்களோட பிராண்ட் நேம் வந்து ஸ்னாப்பிட். நாங்கள் ஐயர் பங்களால இருந்து வரோம்.
பெருங்காயம் ஸ்பெஷலாக போட்டிருக்கீங்களே.
ஆமாம், பெருங்காயம் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஸோ நம்ம பெருங்காயம் மட்டும்தான்.
ஆமாம், வேற எதுவும் கிடையாது.
ஓகே, அலமு பெருங்காயம்.
ஆமாம்.
ஓகே, சொல்லுங்க.
ஸோ இவங்க வந்து சேலை கடை வச்சிருக்காங்க. ஸோ பாரம்பரிய சேலைகள் இங்க கிடைக்குது. அறுநூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. இது வந்து செட்டிநாடு சேலை. அது போக வேஷ்டி, இந்த மாதிரி அழகா ஜரி வச்ச வேஷ்டி என்ன இது வந்து இருநூறு ரூபா சொல்றாங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து நீங்க சேலையும் வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் சுங்குடி சேலை, சுங்குடி சேலையும் வச்சிருக்காங்க. ஓகே, ஹேண்ட்மேட் சோப் இங்க வச்சிருக்காங்க. ஹேண்ட்மேட் சோப் என்னென்ன வச்சிருக்கீங்க?
குப்பைமேனி, வேம்பு கத்தாழை, மஞ்சிஸ்டா, கடலை மாவு, பாசிப்பயிறு, முல்தானி மிட்டி. இது செவன்டி ஃபைவ் கிராம்ஸ் வரும், ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
இதெல்லாம் என்ன ஜெல்லு ஏதோ வச்சிருக்காங்க.
Aloe vera gel, aloe vera gel, tooth powder,
okay, இது என்ன?
hair oil, rabbit rabbit blood plus இருபத்தி மூணு ஹெர்ப்ஸ் வரும் அந்த hair oil. Natural hair dye, எல்லாமே கெமிக்கல் இல்லாத, அமோனியா இல்லாத hair dye, natural hair dye. அப்புறம் பாத் பவுட்ரு, ஒரு இருபத்தி மூணு ஹெர்ப்ஸ் சேர்ந்த பாத் பவுட்ரு.
அப்புறம் ஹேர் வாஷ் பவுட்ரு.
ஸோ எங்களோட பிராண்ட் பேர் வந்து மெல்லோ கிரெயின். நாங்கள் வந்து அஹ், ராகி ஃபெர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டும் கருப்பு கவுனி கஞ்சி, பிளாக் ரைஸ் கஞ்சி அப்படிங்கிற ப்ராடக்ட்டும் பண்றோம். இது யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, ஹார்ட் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஜிம்முக்கு போறவங்க, கேலரி லெஸ்ஸா எடுத்துக்கணும் ஃபுட் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃபுட் ஆக்சுவலா. இது வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ட்ரிங்க். அப்படியே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலையோ இல்ல மிட் டே காஃபிக்கு பதிலையோ இல்ல லஞ்சுக்கு பதிலையோ வந்து நீங்க ஒரு பாட்டில் இல்ல டூ பாட்டில்ஸ் உங்களுக்கு எவ்வளவு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்க டைரக்டா குடிச்சுக்கலாம். வேணும்னா நீங்க தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும்னா வீட்டுல மிக்ஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆஹ் வணக்கம், என்னோட பேரு கிருத்திகா. கிருஷி ஹேண்ட்மேடுங்கிற natural and certified skin care brand நம்ம மதுரையில இருந்து மேனுஃபேக்சர் பண்றோம். நிறைய நேச்சுரல் பிராண்ட்ஸ் நம்ம பாக்குறோம். பட் ஒரு நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் இருந்தா மட்டும் அது போராது. அதை சயின்டிபிக்கா ஃபார்முலேட் பண்ணும்போது தான் நம்ம ஸ்கின், ஹேர் அண்ட் லிப்ஸுக்கு சேஃபாவும் இருக்கும், எஃபெக்டிவாவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தரமான இன்கிரீடியன்ஸை சர்டிஃபைடு முறையில தயாரிக்கிறோம். நாங்க I S O certified vegan and vegetarian certified brand. நம்ம மதுரையோட மனத்தை மதுரையில இருந்து ஒரு ஃபேமிலியில குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கிருஷியோட நோக்கம். மேஜர்லி உமன் ரன் பிசினஸ் அப்படின்னு சொல்லலாம். எங்களோட ஸ்டார் செல்லர்ஸ் ஒரு ப்ராடக்ட்ல என்னோட பொன் குழந்தைக்கு இருந்த ஸ்கின் அலர்ஜி அண்ட் எக்ஸிமா இஷ்யூஸ்க்காக ஆரம்பிச்சது எங்க வீட்டு கிச்சன்ல இருந்து. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு plus products Amazon, Flipkart and எங்களோட own website Krishi dot shop மூலமா நீங்க ஷாப் பண்ண முடியும். ஸ்டார் செல்லர்ஸ் அப்படின்னா ஆஹ், ரஜினிகாந்த் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க சார், சூப்பர் ஸ்டார் செல்லர். ஏன்னா நாங்க வச்ச பேரு மேங்கோ ஹேர் மாஸ்க், கஸ்டமர்ஸ் வச்ச பேர் ரஜினிகாந்த் ப்ராடக்ட். இது எப்படின்னா ஒரு த்ரீ இன் ஒன் ப்ராடக்ட். அதாவது ஒரு கண்டிஷனர் மாதிரி உங்களுக்கு ட்ரைனஸ் அண்ட் ஃப்ரிசினஸ் கம்மி பண்ணும், ஒரு ஹேர் பேக் மாதிரி சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ஒரு மாஸ்க் மாதிரி ஒரு ஷைனை கொடுக்கும். சோ மூணு ப்ராடக்ட் பண்ண வேண்டிய வேலையை இந்த ஒரு ப்ராடக்ட் பண்ணும். மேங்கோ பட்டர் வச்சு பண்றது. இதுல இருக்கிற mango butter, Jamaican castor oil, rosemary and tea tree வந்து அவ்வளவு ஒரு ஹேர் ஸ்பா மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை ஒவ்வொரு தடவையும் நீங்க வீட்லயே என்ஜாய் பண்ணக்கூடிய ரிசல்ட்டை கொடுக்கும்.
இது வந்து ஏ ஏஜி ஹெர்பல் டீ பவுடர் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கு. இது வந்து நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா இது வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரண்டை வந்து சூப்புக்காக பவுடர். இது வந்து பிரண்டை சூப் பவுடர் பாருங்க, பிரண்டை ஏஜி அப்படின்னு சொல்லி பிரண்டை சூப் பவுடர் கொடுக்குறாங்க. இது வந்து என்னன்னா உங்களுக்கு தேனி ஹனி மல்டி மல்டி ஃப்ளவர் ஹனியா? ஓகே, இது வந்து மல்டி ஃப்ளோரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, தேனி ஹனி. ஸோ இதுவும் வந்து ஒரு ஷாப் இருக்கு. ஸோ இது மிக்ஸ் பண்ணி தண்ணியில மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், சுடு தண்ணியில மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடலாம். இதுல ஏதாவது உப்பு ஏதாவது சர்க்கரை ஏதாவது போடணுமா? ஜஸ்ட் கலந்து இருக்கும் ஆல்ரெடி, தண்ணி மட்டும் கலந்தா போதும். சுடு தண்ணி.
கலந்து சாப்பிட்டாலே போதும்.
Okay, super. Okay, இது வந்து எவ்வளவு சொன்னீங்க?
எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா.
எண்பது ரூபாய்.
இது எண்பது ரூபா. இது ரெண்டு ஆச்சு. இது என்னம்மா?
இது வந்து பிருத்திவி ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு, இது வெட்டுக்காயம், தீச்சுட்ட புண்ணு, பட்டது, அலர்ஜி, சேத்து புண்ணு, சுகர் புண்ணு, முகப்பரு, கருவளையம் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸல் யூஸ் ஆயில்.
ம். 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 ஆஹா. இது எவ்வளவு?
இது நூத்தி ஐம்பது ரூபாய்.
இது நூத்தி ஐம்பது ரூபா. இந்த மூணு ப்ராடக்ட் இவங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்தீங்கன்னா இங்க வாங்கிக்கலாம். இவங்க வந்து தேங்காய் மட்டும் வச்சிருக்காங்க. ஒரு சின்ன தேங்காய், பெரிய தேங்காய், இது ஒரு தேங்காய். என்ன தேங்காய்? நாட்டு தேங்காய்.
ஆமாங்க, ஆர்கானிக் காய் தான் இது.
அப்படியா?
உரம் போடாம இது பண்றது ஒண்ணுதான் எடுத்தீங்க.
ஆர்கானிக் தேங்காய் இதெல்லாம் இதுவும் இங்க இருக்கு.
உரம் போடாம நாங்க இயற்கை விளையிறோம்.
ஒரு தேங்காய் எவ்வளவு?
இது முப்பத்தஞ்சுங்க, இது முப்பது.
ஓ, ஓகே, முப்பத்தைந்து முப்பது.
ஓகே மக்களே, இது நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை, அதாவது இரண்டாவது சனிக்கிழமை மட்டும், ஒரு நாள் மட்டும் வந்து இந்த காந்தி மியூசியத்தில் இது வந்து நடக்குது. ஸோ இங்கே இது வந்து என்ட்ரி ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவுகள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்க தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த உணவு சந்தைக்கு போகலாம், அதாவது இயற்கை சந்தைக்கு போகலாம். இது வந்து காந்தி மியூசியத்தில் இருக்குங்க. காந்தி மியூசியத்தில் ஒரு ஹாலில் வந்து இது நடக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் சனிக்கிழமை போயிட்டு வாங்க. அப்படியே எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.